வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கக்கூடிய அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் இன்னைக்கு காலையில் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் கைதுக்கான காரணங்கள் என்ன, தொடர்ந்து முடக்கப்படும் தமிழ் தேசிய ஊடகங்களும் தமிழ் தேசிய ஊடகவியலாளர்களும் பற்றி நம்ம இந்த வீடியோல பேச போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த திமுக அரசு ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டு காலத்துல வந்து பல தமிழ் தேசிய ஊடகவியலாளர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. பல தமிழ் தேசிய ஊடகங்கள் வந்து முடக்கப்பட்டிருக்கு. குறிப்பா சொல்ல போனோம்னா ஐயா ஏகலைவன் ஐயா அவர்களுடைய ராவணன் வலையொலியும் வந்து சமீபத்தில் முடக்கப்பட்ட செய்தி நம்ம எல்லாரும் பார்த்திருந்தோம். அதே மாதிரி தான் சாட்டை வலையொலியும் வந்து இதற்கு முன்னாடி முடக்கப்பட்டு அதன் பிறகு இன்னொரு சாட்டை 2.0 அப்படிங்கிற பேர்ல வந்து வலையொலி தொடங்கப்பட்டு அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் அவருடைய தமிழ் தேசிய கருத்துக்களை வந்து மக்கள் மத்தியில கொண்டு போயிட்டு இருக்காரு. அதே மாதிரி தான் அண்ணன் ஹிம்லர் நடத்தக்கூடிய தடம் வலையொலி வந்து சமீபத்தில் முடக்கப்பட்டு இப்போது மக்கள் பக்கம் அப்படிங்கிற பேர்ல வந்து அவர் ஒரு புது சேனலை உருவாக்கி வந்து தமிழ் தேசிய கருத்துக்களை வந்து பேசிட்டு இருக்காரு. அதே மாதிரி தான் வந்து பேசு தமிழா பேசு அப்படிங்கிற யூடியூப் சேனல் வந்து இதுக்கு முன்னாடி வந்து தமிழ் தேசிய கருத்துக்களை வந்து பேசிட்டு இருந்தாங்க. தமிழ் தேசிய கருத்துக்களை பேசிட்டு இருந்த போது அவர்களுடைய சேனல் வந்து முடக்கப்பட்டது. அந்த முடக்கப்பட்ட சேனல் மீட்டுருவாக்கம் செய்யப்பட்டு பேசு தமிழா பேசு 2.0 அப்படிங்கிற பேர்ல வந்து இப்போ வந்து பாஜகவுக்கு ஆதரவாக வந்து அவங்க வந்து காணொலி பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. அவர்கள் வந்து தமிழ் தேசிய கருத்துக்கள் பேசிட்டு இருந்த போது அவர்களுடைய வந்து சேனல் வந்து முடக்கப்பட்டது. ஆனா இப்போ வந்து பாஜகவுக்கு ஆதரவாக அவர்கள் வந்து காணொலி தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அதன் பிறகு வந்து அவர்களுக்கான அந்த சிக்கல்கள் இல்லை அப்படின்னு தான் நமக்கு தெரியுது. இப்படி வரிசையாக பல தமிழ் தேசிய ஊடகங்களும் பல தமிழ் தேசிய ஊடகவியலாளர்களும் முடக்கப்பட்டு அடக்குமுறைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல இன்று சாட்டை துரைமுருகன் அவர்களை வந்து குற்றாலத்தில் வைத்து திருச்சி சைபர் கிரைம் போலீசார் வந்து அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. திருச்சி மாவட்டத்தை சார்ந்த சைபர் கிரைம் போலீசார் இவரை வந்து எதுக்கு கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் வந்து நேற்றை நடந்து முடிஞ்சது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த கடைசி நாள் தேர்தல் பரப்புரையின் போது பொதுக்கூட்ட மேடையில வந்து சாட்டை துரைமுருகன் வந்து ஐயா கலைஞர் KARUNANITHI பற்றியும் தமிழகத்தின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் பற்றியும் அவதூறான கருத்துக்களை பேசினார் அப்படிங்கிறதுக்காக வந்து இவங்க வந்து கைது பண்ணியிருக்காங்க. மேடையில் அவதூறாக பேசினார் அப்படின்னா விக்கிரவாண்டி தொகுதியில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த லோக்கல் ஸ்டேஷன்ல எங்கேயாவது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த பகுதியை சார்ந்த காவல்துறையினரால் சாட்டை துரைமுருகன் வந்து கைது செய்யப்பட்டிருக்கணும். அதை தாண்டி திருச்சி மாவட்டத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு திருச்சி மாவட்ட சைபர் கிரைம் போலீசார் வந்து அவரை கைது பண்ணியிருக்காங்க. சைபர் கிரைம் போலீசார் அந்த வழக்கை கையில் எடுக்கிறாங்கன்னா இணையதளம் வாயிலாக நடக்கக்கூடிய குற்றங்களுக்கு தான் வந்து சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து அவர்களை வந்து கைது செய்ய முடியும். விக்கிரவாண்டி தொகுதியில் மேடையில் பேசியதற்காக திருச்சி மாவட்ட சைபர் கிரைம் போலீசார் இவரை எதுக்கு கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, அவர் விக்கிரவாண்டி தொகுதியில் மேடையில் பேசின காணொலி சமூக வலைத்தளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு சமூக வலைத்தளங்கள் மூலமாக முன்னாள் முதலமைச்சர் ஐயா KARUNANITHI மீதும் தற்போதைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் மீதும் அவதூறு பரப்புகிறார் அப்படிங்கிற அடிப்படையில் திருச்சி மாவட்டத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு திருச்சி மாவட்ட சைபர் கிரைம் போலீசார் அந்த வழக்கை விசாரணை செய்து இன்று வந்து சாட்டை துரைமுருகனை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடந்த டைம்ல வந்து அந்த விக்கிரவாண்டி தொகுதியில் திமுகவை சார்ந்த அத்தனை அமைச்சர்களும் அத்தனை மாவட்ட செயலாளர்களும் விக்கிரவாண்டி தொகுதியில் முகாமிட்டு இருந்திருந்தாங்க. ஒட்டுமொத்த திமுக நிர்வாகமே அங்க முகாமிட்டு இருந்த சூழல்ல விக்கிரவாண்டி தொகுதியில் சாட்டை துரைமுருகன் பேசிய அந்த கருத்து விக்கிரவாண்டி தொகுதிக்கு உள்ளாடி இருக்கக்கூடிய திமுக அமைச்சர்களுக்கோ மாவட்ட செயலாளர்களுக்கோ ஒரு உறுத்தலை ஏற்படுத்தவில்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு இருக்கு. விக்கிரவாண்டி தொகுதியில் இருந்த யாருமே வந்து விக்கிரவாண்டி தொகுதிக்கு உள்ளாடி இருந்த யாருமே வந்து சாட்டை துரைமுருகன் மேல வந்து வழக்கு பதிவு செய்யல. அதை விட்டுட்டு திருச்சி மாவட்டத்தில் இருந்த யாரோ வந்து சமூக வலைத்தளங்கள்ல இந்த வீடியோவை பார்த்துட்டு இவர் வந்து அவதூறா பேசியிருக்காரு அப்படிங்கிறதுக்காக வந்து திருச்சி மாவட்ட சைபர் கிரைம் போலீஸ்ல வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அப்படின்னா வந்து உண்மையாகவே திமுக கட்சியின் மீதும் ஐயா ஸ்டாலின் மீதும் ஐயா கலைஞர் மீதும் அக்கறை கொண்டவர்கள் யாருமே அந்த விக்கிரவாண்டி தொகுதியில் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்குள்ள வருது. இப்ப திமுகவோட மெயின் ஐடி விங்கா யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தாச்சுன்னா யூடியூப் தான் திமுகவோட மெயின் ஐடி விங்கா வந்து செயல்பட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து திமுக அரசு பத்தி நம்ம வந்து போடக்கூடிய காணொலிகள் வந்து மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கு யூடியூப் நிறுவனம் வந்து தயக்கம் காட்டுறா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருக்கு. நம்ம வந்து கடைசியா வந்து ஒரு வீடியோ வந்து பதிவு பண்ணிருந்தோம், விக்கிரவாண்டியில் வந்து திமுக ஜனநாயக, அது மட்டும் இல்ல திமுக அரசுக்கு எதிராக இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு எதிராக பதிவு செய்யப்படும் வீடியோக்களுக்கு வந்து கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் கொடுக்கிறது, அந்த மாதிரியான வேலைகளை வந்து யூடியூப் வந்து செஞ்சிட்டு இருக்குது. கருத்து சுதந்திரத்தை வெளிப்படுத்துவதை வந்து சமூக வலைத்தளங்கள் தான். அந்த சமூக வலைத்தளங்களே கருத்து சுதந்திரத்தை முடக்குவதற்கான வேலைகளை வந்து செஞ்சிட்டு இருக்கும்போ இந்த சமூக வலைத்தளங்களுக்கான கம்யூனிட்டி கைட்லைன்ஸை வந்து தீர்மானிக்கிறது யாரு? அந்த சமூக வலைத்தளங்கள் நிறுவனங்கள் தான் தீர்மானிக்குதா, இல்ல வந்து அந்தந்த மாநில அரசுகள் தான் அதை தீர்மானிக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்குள்ளாடி இருக்கு. இதுக்கு முன்னாடி அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து இந்த குண்டாஸ் வழக்குல வந்து உள்ள போயிருப்பாரு. குண்டாஸ் வழக்குல வந்து கொலை பண்ணி உள்ள போனாரா, கொள்ளையடிச்சிட்டு உள்ள போனாரா அப்படின்னு பார்த்தாச்சுன்னா இதே மாதிரி திமுக அரசு செய்யக்கூடிய தவறான விஷயங்களை அவர்களின் நிர்வாக சீர்கேட்டை தொடர்ச்சியாக சமூக வலைத்தளங்கள் மேடைகளிலும் பேசிய குற்றத்திற்காக தான் வந்து அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து இதுக்கு முன்னாடி வந்து குண்டர் சட்டத்தில் வந்து கைது செய்யப்பட்டிருந்தாரு. இப்போ அதே மாதிரி தான் திமுக அரசு நிர்வாக சீர்கேட்டை பற்றி பேசியதற்காக வந்து திரும்பவும் வந்து சாட்டை துரைமுருகன் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. இந்த கைது வந்து அவரை வந்து எத்தனை நாட்கள் சிறைப்படுத்த போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து அடுத்து வரக்கூடிய காலங்கள்ல வந்து நம்ம பார்க்க முடியும். இப்படி கருத்து சுதந்திரத்தின் மீது மிகப்பெரிய போர் தொடுத்து கொண்டிருக்கக்கூடிய திமுக அரசுக்கு வருங்காலத்தில் மக்கள் வந்து சரியான ஒரு பதிலடியை கொடுப்பார்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.